ஹாய், நான் இம்மானுவேல். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் kaluvankulam அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த பாண்டியர் மன்னர் காலத்தை சார்ந்த ஒரு சிலை கிடைச்சிருக்கு. அந்த சிலையோட சேர்த்து அதுக்கு பின்னாடி ஒரு அழிந்து போன ஒரு கோவிலோட தகவலும் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. kaluvankulam அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜான நிலையில் வந்து ஒரு சிற்பம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது வந்து 10ஆம் நூற்றாண்டை சார்ந்த முற்கால பாண்டியர் காலத்தை சார்ந்த ஒரு சிலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து எதை பற்றின சிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா காளியம்மனோட ஒரு உருவமான வைஷ்ணவியோட சிற்பம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி உயரமும் 1.5 அடி அகலமும் இருக்கிற ஒரு சிற்பம் வந்து தெரிஞ்சிருக்கு. அதுவும் வந்து ஒரே கல்ல செய்யப்பட்ட புடை சிற்பம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா உருவத்தை பார்த்தீங்கன்னா வந்து தலையில் வந்து கிரீடம், காதுகளில் வந்து பத்திர குண்டலமும், 4 கரங்களில் வந்து மேல் கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுதர்சன சக்கரம், அப்புறம் வந்து இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு, அப்புறம் வந்து வலது கையில் வந்து அர்த்தவர கர்ஷன மதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து தியான நிலையில் இருக்கிறது. அப்புறம் இடது காலையும் வந்து வரகஸ்தமாகவும் வந்து இருந்திருக்கு. இதில் வந்து அந்த அம்மன் உட்கார்ந்துருக்க நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு காலம் வந்து மடக்கி வச்சு இன்னொரு காலம் வந்து தொங்கப்பட்ட நிலை வந்து சுகாசன நிலையில வந்து அம்மன் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த ஒரு அமைப்பில் வந்து அந்த சிலை வந்து செதுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து வைஷ்ணவ சிற்பத்தில் வந்து அபாயமுத்திரை இருக்கும். அபாயமுத்திரை இருக்கிற மாதிரி தான் வந்து செதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஒரு சிலையில் வந்து வலது கரத்தில் வந்து வரகஸ்தம் காணப்படுறது வந்து வரகஸ்தமும் இடது கையிலேயே வந்து வரகஸ்தம் இருக்குது. இப்படி வந்து ஒரு சிற்பம் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதும் வித்தியாசம் பார்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஒரு சிற்பம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்றளியாக கட்டப்பட்ட ஒரு கட்டுமானம் வந்து சாஞ்சிருக்கு. கற்றளினா வந்து பாறை கற்களால் செய்யப்பட்ட கோவில் தான் கற்றளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்றளி அமைப்பில் இருக்கிற ஒரு கட்டுமானம் வந்து இந்த கோயில் இந்த சிலை பக்கத்தில் வந்து செதஞ்சு போயிருக்கு. அந்த ஒரு கற்றளி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர் காலத்தை சார்ந்த முருகன் சிற்பமும் அப்புறம் வந்து துவாரபாலகர் அவங்களோட சிற்பம் இருக்குது. இந்த துவாரபாலகர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து வாயில் காப்பாளர்கள். அதாவது வந்து அம்மன் கோயிலில் வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து எல்லா கோயிலையும் பார்க்கும்போது வந்தீங்கன்னா அம்மன் சன்னதி இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து ஒருத்தர் வந்து தண்டம் வச்சு நிற்கிற மாதிரியும் இந்த சைடில் இருந்து ஒருத்தர் வந்து தண்டம் வச்சு நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க துவாரபாலகர் அப்படின்னு எங்கள் பேர் சொல்லுவாங்க. ஸோ இவங்களாம் வந்து இந்த சிற்பத்தில் வந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பகுதியில் வந்து சிவன் கோயிலுக்கான ஆவுடைலிங்கம் இல்லாமல் இருந்திருக்கு. இந்த கற்றளியா, அதாவது முழுக்க முழுக்க கல்லால் செய்யப்பட்ட இந்த கற்றளியை செய்யப்பட்ட அடித்தளமாக இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருவேல மரம் சூழ்ந்திருக்கு.
ஆனாலுமே வந்து இந்த சிலையை வந்து எடுத்து வச்சு இதுக்கு வந்து இப்போ வரைக்குமே வழிபாடு நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற வந்து ஆய்வுக்குட்படுத்தினா இந்த அழிந்து போன கோயில் சிவன் கோயிலை வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதான் kaluvankulam அப்படிங்கிற ஊரில் கிடைச்ச வைஷ்ணவி சிற்பம், அது பின்னாடி இருந்த சிவன் கோயிலோட வரலாறு. So thank you. வேற பற்றி வரலாறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.